என் செல்ல குழந்தையே, காரணத்தோடு தானே உன்னை இன்று இந்த வராகி அம்மா காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிக முக்கியமான உண்மையை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என்னவென்று இன்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விஷயத்தினால் உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த குழப்பத்தை இன்று நான் தெளிய வைக்க வேண்டுமல்லவா? இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் என் குழந்தைக்கு இந்த முக்கியமான வாக்கினை தருவதன் மூலமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீரும் என்றால் அதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு என்ன இருக்கப் போகின்றது? என் குழந்தை, எதை பற்றி சிந்திக்கின்றாய், எதற்காக சிந்திக்கின்றாய் என்று ஒரு நிமிடம் நீ யோசித்து பார்த்தாயா? யாரை பற்றி சிந்திக்கின்றாய்? அவர்களை பற்றி நீ சிந்திப்பதனால் என்ன பலன் என்று ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தாயா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள். யாரை பற்றி சிந்திப்பதற்காக ஒவ்வொரு மணித்துளிகளையும் நீ வீணாக்கி கொண்டிருக்கின்றாயோ, அந்த வீணாக்குவதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கின்றதா? உன்னுடைய இத்தனை அன்பினை பெறுவதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கின்றதா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த சிந்தனை உனக்குள் இல்லாமல் போனதுதான் நீ இப்பொழுது தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு மணித்துளியும் உனக்கு அத்தனை முக்கியமானது. அந்த ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை என்று நீ அதை பற்றி சிந்தித்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீயோ தேவையில்லாத உன்னுடைய நேரத்தை அங்கே வீணடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற முத்தான மணித்துளிகளை நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று நீ சிந்திக்கின்ற இந்த விஷயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தருமா அல்லது கெட்டதை தருமா என்று யோசித்தால் நிச்சயமாக இது உனக்கு கெட்டதைத்தான் தரப்போகின்றது. அதிகமான யோசனைகள் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கிறாய் என்றால் அதை சிந்திப்பதற்கான அத்தனை விதமான காரணங்களும் அதன் பின்னால் இருக்க வேண்டும். என் தங்கமே, இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தான் இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. நான் சொல்ல வந்த உண்மை என்ன தெரியுமா? யாரை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். என் தங்கமே, நீ சிந்திக்கின்றவரும் இப்பொழுது உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நீ சிந்திப்பது போன்று அல்ல. அவர்களினுடைய எண்ணங்கள் வேறு போல இருக்கின்றது. ஒரு பிரச்சனை நடந்ததனால் ஏற்பட்ட இந்த பிரிவு இன்று அவர்களை வேறு விதமாக சிந்திக்க வைத்திருக்கின்றது. அவர்கள் சிந்திப்பது எதை பற்றியது என்று உனக்கு புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இத்தனை காரணங்களும் எதனால் என்பதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ இன்று இரவுக்குள் உன் மனதிற்குள் இருந்து வெளியே எடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? உறவு என்ற ஒன்று நீண்ட நாள் நீடிக்க வேண்டும் என்று விரும்பினால் என் குழந்தை, முதலில் நீ அந்த உறவுகளுக்குள் அதிகமான நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிலும் அந்த நம்பிக்கை எந்த அளவிற்கு கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். நிச்சயமாக ஒரு நாள் நம்பிக்கை உடைகின்ற நேரம் வரத்தான் செய்யும். அது எப்பொழுது தெரியுமா? யார் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்களிடம் இருந்து உனக்கு ஒரு ஏமாற்றம் வரும் பொழுது. இந்த ஏமாற்றம் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடைக்காது. உன்னுடைய வார்த்தைகளை பொறுத்துதான் அது மாறுபடும். வார்த்தைகளை எந்த அளவிற்கு தெளிவாக பேசுகின்றாயோ அந்த அளவிற்கு எதிர்பக்கத்தில் இருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் தங்கமே, தவறான வார்த்தைகள் தவறான எண்ணங்களை உருவாக்கி உறவுகளை பிரித்துவிடும். உண்மையில் உன்னுடைய மனதிற்குள் எந்தவித கெட்ட எண்ணங்களுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பேசுகின்ற வார்த்தை தவறென்றால் அதை மீண்டும் அள்ள முடியாதல்லவா? மீண்டும் உன்னை ஒருவரிடமும் நியாயப்படுத்த முடியாது. நான் பேசியது தவறல்ல, சரி என்று உன்னால் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் எடுத்து கூற முடியாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அப்படியே தலைகீழாக உன்னை மாற்றிவிடும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ சிந்திக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வார்த்தைகளாக வெளிப்படுவதில்லை. மாறாக அந்த நேரத்தில் பேசும் பொழுது என்ன தோன்றுகின்றதோ அதை பேசிவிடுகின்றாய். அது எதிரில் இருப்பவர்களின் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று நீ உணர்வதே இல்லை.
இந்த வார்த்தைகள் அவர்களின் மனதில் ஏற்படுத்துகின்ற அந்த காயம் காலம் முழுவதும் மறக்காத வடுவாக அவர்கள் மனதில் நின்று விடுகின்றது. அப்படி நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான் இன்று இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம். அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? இவர்களை விட்டு நம்மால் பிரிந்து இருக்க முடியாது என்பது உண்மை. ஆனால் மீண்டும் மீண்டும் இது போன்ற வார்த்தைகளை கேட்காமல் இருப்பதற்கு வேண்டுமானால் மீண்டும் அவர்களோடு பேசாமல் இருப்பதுதான் நல்லது என்று நினைக்கின்றார்கள். நீ மனதிலிருந்து பேசுகின்றாயா வாயிலிருந்து பேசுகின்றாயா என்பது எல்லாம் முக்கியம் கிடையாது. வார்த்தைதான் முக்கியம். அதிகபட்சமான ரணங்களை கொடுக்கின்ற வார்த்தைகளை பேசும் பொழுது யாரிடம் பேசுகின்றோம்? இப்படி ஒரு முறை இவர்களிடம் பேசிவிட்டு மீண்டும் இவர்களிடம் நல்லபடியாக பேச முடியுமா? இவர்களின் முகத்தை நம்மால் பார்க்க முடியுமா? இவர்களின் முகத்தை பார்த்து மீண்டும் பழைய உறவை நம்மால் தொடர முடியுமா என்று ஒரு முறை சிந்திக்க வேண்டும். உன்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிவிட்டு எந்த முகத்தை கொண்டு மீண்டும் அவர்களோடு உன்னால் நல்ல உறவை வளர்த்து கொள்ள முடியும்? அதனால் எப்பொழுதுமே யாரிடம் பேசினாலும் பேசுகின்ற வார்த்தையில் அதிக கவனம் வேண்டும். என் தங்கமே, நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இது போன்ற உன்னுடைய வார்த்தை ஒன்று மறைந்து கிடக்கின்றது என்பதை மறந்து விடாதே. நீ நினைக்கலாம், அது என்றோ பேசிய வார்த்தை அல்லவா, இன்றுமா இதை ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. பேசிய உனக்கு மறந்துவிடும். ஆனால் அந்த வார்த்தையை கேட்டு மனதில் சுமந்தவர்களுக்கு, அதை கேட்டு கண்ணீர் சிந்தியவர்களுக்கு அது ஒரு நாளும் மறக்க முடியாத வார்த்தையாகத்தான் இருக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான் என்பதை உணர்ந்தாயா? அம்மா உனக்கு நல்ல விஷயத்தை தானே சொல்லி இருக்கின்றேன். இன்றேனும் அம்மா வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கையில் இனிமேலாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாமல் நடந்து கொள். நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா என்னை காயப்படுத்துகின்றவர்களை நான் என்ன செய்வது? என்னை சுற்றி ரணங்களை கொடுப்பவர்களை நான் என்ன செய்வது என்று. என் தங்கமே, உன்னுடைய வார்த்தைகளை நீ கட்டுப்படுத்தி பார். உன் எதிரில் நிற்பவர் ஒரு நாளும் உன்னிடத்தில் அதிகபட்சமான வார்த்தைகளை பிரயோகிக்க மாட்டார்கள். நீ யார் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். முதலில் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்பாக அவர்களுக்கே சிறு பயம் வந்துவிட வேண்டும். இவர்களிடத்தில் பேசினால் மிக பெரிய தவறை நாம் செய்து விடுவோம். எந்த நேரத்திலும் பொறுமையோடு இருப்பவர்களை ஒரு நாளும் சோதிக்க கூடாது என்ற பயம் அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்க வேண்டும்.
அந்த உணர்வை நீதான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனால் இனிமேலாவது வாழ்க்கையில் பேசுகின்ற வார்த்தைகளை எப்பொழுதுமே கவனத்தோடும் அடுத்தவர்களின் மனதை சிதைக்காமலும் இருக்கும்படியாக நீ நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கண்ணீரிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு நீ பேசுகின்ற ஒரு வார்த்தை காரணமாக இருக்கும் என்றால் என் தங்கமே, இதைவிட பெரிய பாவம் வேறு எதுவும் கிடையாது. அவர்கள் தவறு செய்தவர்களாக இருக்கலாம், கெட்டவர்களாக இருக்கலாம், உனக்கு பெரிய பாவங்களை கொடுத்தவர்களாக கூட இருக்கலாம். ஒரு நாளும் உன்னுடைய வார்த்தைகளால் அவர்களை சபித்து அவர்களை காயப்படுத்தாதே. என் தங்கமே, இது ஒன்றே உன்னுடைய மனதை நிம்மதியாக்க மிக பெரிய வழி என்பதனை நீ புரிந்து கொண்டால் சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.